நம்ம சேனல்லேருந்து வீடியோ போட்டோன்னே மெசேஜ் தவறாமல் வரணும்னு நினச்சிங்கன்னா ரெட் கலரில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, எனக்கு 77 வயசு. மனைவியை இழந்து 10 வருஷம் ஆச்சு. அதன் பின் நீருற்ற மறந்த எத்தனையோ முதியோர்களில் நானும் ஒருவன். இருக்கின்ற 4 மகன்களில் ஒவ்வொரு மாதமும் ஒரு மகனிடம், இப்போது இருப்பது 3வது மகனிடம். இன்னும் 4 நாட்கள் தான் இருக்கிறது கடைசி மகனிடம் செல்ல. இப்போதில் இருந்தே வயதான விரல்களை கொண்டு எண்ணிக்கொண்டு இருக்கிறேன் கடைசி மருமகளிடம் செல்லும் நாட்களுக்காக. போன தீபாவளிக்கு 2வது மருமகள் வாங்கி தந்த வெள்ளை வேட்டி பழுப்பு நிறமாகி பல நாட்கள் ஆகிவிட்டது. முதல் மகன் வாங்கி தந்த கண்ணாடி உடைந்து 3 வாரங்கள் ஆகிவிட்டது. இப்போது இருக்கும் கோபக்கார மகனிடம் கேட்டால் என்ன சொல்லுவானோ என்று பயந்து கண்ணாடியை ஒளித்து வைத்துவிட்டு வெறும் கண்களோடு தடுமாறிக்கொண்டு இருக்கிறேன். கடைசி மருமகளிடம் சொல்லித்தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னும் 4 நாட்கள் தான் என்பதால் எல்லோரும் வேலைக்கு போன பின்பு என்னுடைய வேட்டி சிப்பாய்களை துவைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். துணி துவைக்கும் மிஷின் இருந்தாலும் என்னுடைய துணிகளை தனியாகத்தான் போட வேண்டும் என்று சொல்லி அவர்களின் ஆடையோடு கூட ஒட்டவிடாமல் ஏனோ அந்நியமாக வச்சிருக்காங்க. கஷ்டமாக இருந்தாலும் மகனிடம் கூட எதுவும் சொல்வதில்லை, மருமகளும் சொல்ல விடுவதில்லை. இன்னும் 4 நாட்கள் தானே என்று ஹாஸ்டலில் இருந்து ஆசையோடு வீட்டுக்கு ஓடும் குழந்தையை போல் கடைசி மருமகளின் வீட்டுக்கு போக என்னுடைய உடைகளை நானே ஆர்வமாக துவைச்சு வச்சிருக்கேன். கடைசி மகன் மற்றவர்களைப் போல் கார், சொந்த வீடு என்று வசதியாக இல்லை, வாடகை வீடுதான். 2 பேருக்கும் 2 மோட்டார் பைக்குகள் இருக்கிறது. நான் ஊருக்கு போகும் போதெல்லாம் மருமகள் தான் ஸ்கூட்டர் எடுத்துக்கொண்டு பஸ் ஸ்டாண்டு வருவாள். அந்த ஸ்கூட்டரில் உட்கார்ந்து கொண்டு போவதில் அப்படி என்ன ஆனந்தமோ எனக்கு தெரியாது. என்ன நடந்தது என்று அவள் கேட்டுக்கொண்டே போக நான் பின்னால் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தபடியே யாரை பத்தியும் எந்த குறையும் சொல்லாமல் நல்லதை மட்டுமே சொல்லிக்கொண்டு போவேன். அவள் கெட்டிக்காரி என்பதால் எனக்கு போகும் வழியில் பிடித்த ரோஸ் மில்கை வாங்கி கொடுத்து வேடிக்கை பார்க்கும்போது கண்டுபிடித்து விடுவாள். வீட்டுக்கு போனதும் என்னுடைய கட்டப்பையை ஆராய்ச்சி செய்து மருந்து மாத்திரையாவது சரியா வாங்கி கொடுத்திருக்காங்களா என்று தேடி பார்த்து திட்டுவாள். அதில் அவளுக்கு பிடித்த பாதுஷா ஸ்வீட்டை நான் வாங்கி வைத்திருப்பதை பார்த்து சிரித்து விடுவாள். இவளை ஏன் எனக்கு மகளாக பெற்றுத்தரவில்லை என்று மீனாட்சியிடம் சண்டை போடக்கூட அவள் அருகில் இல்லாமல் எனக்கு முன்னால் போய் சேர்ந்து விட்டதில் நிறைய வருத்தம் எனக்கு. 4 நாட்கள் கழித்து பஸ்ஸில் போய் இறங்கினேன். எப்போதும் போல எனக்கு முன் வந்து காத்திருந்தாள். ஓடி வந்து பையை வாங்கி கொண்டாள். ஸ்கூட்டரில் பத்திரமாக உட்கார வைத்துக் கொண்டாள். உங்களை சேவிங் பண்ண கூட கூட்டிட்டு போக நேரம் இல்லையா அவங்களுக்கு? அவ்வளோ பெரிய ஆளுங்களா ஆயிட்டாங்களா எனும் போதே அதெல்லாம் இல்லம்மா 2 பேரும் என்று ஆரம்பிக்கும் போதே இப்படியே பேசி பேசி அவங்கள காப்பாத்திட்டு இருக்காதீங்கப்பா, பேசாம வாங்க என்று ரோஸ் மில்க் கடைக்கு போவதற்குள் சவர கடைக்குத்தான் அழைத்துச் சென்றாள். கண்ணாடி என்ன ஆச்சு என்று முறைத்தாள். ஃபெயிலான மார்க் சீட்டை காட்டும் குழந்தையைப் போல் தயங்கி தயங்கி ஒரு பக்கம் உடைந்த கண்ணாடியை காட்டினேன். கோபத்தை வெளிக்காட்டாமல் கண்ணாடியை மாற்ற அழைத்துச் சென்றாள். இதுக்குத்தான் உங்களை அனுப்ப மாட்டேன்னு சண்டை போடுறது, புரியுதாப்பா என்று முறைத்தாள். என்னிடம் பதிலே இல்லை. ஊர் உலகத்துல யாரு எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு பெருமைக்கு கூட்டிட்டு போறது, அப்புறம் உங்களை கஷ்டப்படுத்தி அனுப்புறது, இதே வேலையா போச்சு எல்லாருக்கும் என்று முணுமுணுத்து கொண்டே கண்ணாடியை மாற்றி கொடுத்தாள். துணியெல்லாம் சுத்தமா துவைச்சிருக்கே, நீங்களா தானே துவைச்சிங்க, பொய் சொல்லாம சொல்லுங்க என்று டீச்சரை போல முறைக்க என்ன செய்வது என்று தெரியாமல் பாதி பற்களோடு சந்தோஷமாய் சிரித்தேன். அவளும் சிரித்து விட்டாள். எனக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி பையை நிரப்பிக் கொண்டு வீட்டுக்கு அழைத்து சென்றாள். ஸ்கூட்டரில் உட்கார்ந்து செல்லும் போது லேசாக மயக்கமா இருக்கு, சாஞ்சுக்கிட்டு மாமா என்று கேட்டேன். கொஞ்சம் தூரம்தான்ப்பா, போயிடலாம், பத்திரமா சாஞ்சுக்கோங்க என்று சொல்ல மெதுவாக சாஞ்சு கொண்டேன். உண்மையில் எனக்கு மயக்கமெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் பெறாத மகளின் மீது சாய்ந்து கொள்ள ஆசையாக இருந்தது. அதனால தான் பொய் சொல்லி சாய்ந்து கொண்டேன். இன்னும் ஒரு மாதத்திற்கு அவளின் செல்ல திட்டுகளுக்கு நடுவில் காணாமல் போகும் என் முதுமையின் ஊம காயங்கள் ஏதோ ஏதோ ஒரு ரூபத்தில் தெய்வம். இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.